Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. நானூற்றி ஐம்பது கிலோ எடை கொண்ட ஆள் உயர இரண்டு ஐஸ் கட்டியை பத்து நிமிடங்கள் தன் உடம்பில் வைத்து அவரின் மாணவர்கள் சுத்தியால் அடித்து உதைத்து சாதனை படைத்த வீரர். காஞ்சிபுரத்தில் இஸ்ஹிட்ரியு karathe சார்பில் அதன் நிறுவனரும் பயிற்சியாளருமான ஏ.நூர் முகமது அவர்கள் சாதனை நிகழ்ச்சி தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் இரத்தத்தை உறைய வைக்கும் அளவிற்கு நானூற்று ஐம்பது கிலோ எடை கொண்ட ஆள் உயர இரண்டு ஐஸ் கட்டியை பத்து நிமிடங்கள் தன் உடம்பில் வைத்து அவரின் மாணவர்கள் சுத்தியால் உடைக்கும் வரை அசைவற்று படுத்து சாதனை புரிந்துள்ளார். இந்த சாதனையில் இருதயம் நின்றுவிட அதிக அளவு வாய்ப்புள்ளது. அதை பொருட்படுத்தாமல் karathe மாஸ்டர் நூர் இதனை சாதனை செய்துள்ளார். மேலும் இவர் karathe சார்பில் பல்வேறு மாநிலங்களில் நடைபெற்ற போட்டிகளில் வெற்றி பெற்ற இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு கோப்பையும் பாராட்டு சான்றிதழையும் ரோட்டரி சங்கம் மாவட்ட ஆளுநர் பரணிதரன் கலந்து கொண்டு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் டெம்பிள் சிட்டி ரோட்டரி கிளப் தலைவர் பல் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் பி. சதீஷ்குமார், அன்னிபெசன்ட் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி தாளாளர் சேரன், காஞ்சிபுரம் மாவட்ட வில்வித்தை சங்கத்தின் தலைவர் உசைன் பாஷா, பொருளாளர் ஆர். சங்கரநாதன் ஆகியோர் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் தினேஷ்.
Gold medal. Give a big round of applause. Renshi Rahul. Here is the first look poster.